அடுத்ததாக நமது நட்சத்திர நாயகன் பாலமுருகன் ஐயாவை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த இனிய கூட்டத்தின் நாயகன் ராஜா சங்கர் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் ஜோதிட ஜாம்பவான்களே, என் எதிரே அமர்ந்திருக்கும் எதிர்கால ஜோதிட பெருமாக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகன் அருளி அகற்றியரார் இயற்றப்பட்ட அந்த குமாரசாமிய நூலின் நட்சத்திர சாராம்சம். எல்லா நூல்லையும் எல்லாமே கொடுத்துருக்கோம். நட்சத்திரத்தை பற்றி தெளிவாக இருக்கிறது அந்த குமாரசாமியம் என்ற நூலில் மட்டுமே. அதை நான் வணங்கி என்னை இந்த அளவிற்கு மேடையேற்றி அலங்கரித்த அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் ஐயா மருதமலை குருஜி அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவர்களுக்கும் முதற்கண் என் மனக்கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா மேடையிலும் நட்சத்திரம் ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடு ஒரு ஜாதகத்தில் செய்யுது. இதை சொல்லிக்கிட்டே வந்தாலும் லட்சக்கணக்கான காரணங்கள் அந்த நட்சத்திரத்திலே இருக்கிறது. ஒரு கால நேரம் கருதி சிறிதளவு தான் நன்றி கொடுக்க முடியும். மற்றொரு மேடையில் ராஜாசங்கர் மேடையில் நல்லா தெளிவாக பேசிக்கலாம். புதன் செவ்வாய் நட்சத்திரத்தில் நின்றால் உங்களுக்கு தெரியும், புதன் செவ்வாய் நட்சத்திரத்தில் நின்றால் அவர்களுக்கு குடலில், அதாவது குடல் சம்பந்தப்பட்ட நோயோ அல்லது அதில் ஓர் அறுவை சிகிச்சையோ செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இது எதனால?
நிறைய மேடைகளை பேசியிருப்போம். புதனும் செவ்வாயும் ஆறு எட்டாகத்தான் இருக்கும். அதற்கு கீழே இன்னும் போனோம்னா மூன்றாவது திரைகானத்தின் மூன்றாம் அதிபதி எட்டாவது ஒருவர், அவர்தான் புதன் செவ்வாய். அந்த மூணு எட்டு என்பது புதனுக்கும் செவ்வாய்க்கும் உரித்தாக ஒன்று. அதனாலதான் யாரேனும் ஜாதகத்தில் புதனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால், நான் நிறைய மேடையில் ஒவ்வொரு கருத்துக்கள் தான் சொல்லியிருக்கிறேன். இந்த மேடையில் புதனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் ஒட்டுக்குடல் ஆபரேஷன் அல்லது குடலில் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும். மற்ற மீட்டிங்கில் இருக்குது நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கேன். புதனும் செவ்வாய்க்கு மட்டும். அந்த செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனையா இருந்தால், அந்த செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனையாக இருந்தால் மனைவி பேச்சை கேட்க மாட்டான், மனைவி இவ பேச்சை கேட்க மாட்டான். இதனால் பிரிவினை உண்டு. இன்னும் நிறைய கருத்துக்கள் செவ்வாய் புதனை பத்தி நிறைய சொல்லியிருக்கேன், நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அதோட சேர்த்து இதையே எழுதிக்கிட்டு அதே புதன் மூல நட்சத்திரத்தில் இருந்தால் அல்லது தனுசு ராசியில் இருந்தாவே போதும், தண்டுவட பாதிப்பு உண்டாகும். முதுகு தண்டுவட பாதிப்பு உண்டாகும். உட்கார்ந்து அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது. அல்லது புதன் குரு நட்சத்திரத்தில் இருந்தாலும் இது நடக்கும். காலையில தகப்பன் சொன்னாரு, பாவங்கள் காரகத்துவம் எடுத்துக்கொள்ள வேண்டும், பார்வைகளும் எடுத்துக்கொள்ளணும். பத்து முறைகள் பத்து இதை வந்து பார்வையா எடுக்கணும், பத்து வழிகள்ல. காலையில தகப்பனையா சொன்னது ஒரு வழிதான். உங்கள் லக்னாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் சேர்ந்து இருந்து எங்க இருக்கிறாரோ அந்த பாவத்து வழியா கிடைக்கும் அப்படின்னு தனம் உருவாகும். அந்த மாதிரியும் ஒரு இதை எடுத்துக்கலாம். உங்க லக்னாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் சேர்ந்து எந்த ஒரு பாவத்தை பார்க்கிறாரோ அந்த பாவ வழியாக உங்களுக்கு வருமானம் வரும். இந்த மாதிரியே எடுத்துக்கலாம். இன்னும் நிறைய எடுத்துக்கலாம்.
ஐயா சொன்ன மாதிரி நீங்க அந்த பாவ வழியா எடுத்தீங்கன்னு வைங்க, பன்னெண்டு பாவமும் இயங்கும். ஆனா ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை பார்க்காது. ஒவ்வொரு ஜாதகத்துல காலையில ஐயா சொன்னார், ராகு கேது, ஏன்னா நேருக்கு நேர் இருந்து இந்த பக்கம் மூணு ஆறு கட்டம், இந்த பக்கம் ஆறு கட்டம். இவர் இந்த பக்கம் மூணு கட்டத்தை பார்த்தாரு, இவர் இந்த பக்கம் மூணு கட்டத்தை பார்ப்பாரு, ஒருத்தர் ஒருத்தர் நேரில் பார்த்துக்கோ. அதனால ராகு கேதுகள் ரெண்டு ஏழை பார்த்து கொண்டே இருக்கும். நான் நிறைய மேடையில் சொல்லியிருக்கேன், ராகு இல்லை என்றால் மாங்கல்யம் கழுத்துக்கு ஏறாது. ராகு இல்லை என்றால் மாங்கல்யத்தை கழுத்தில் கையில் பிடித்து கழுத்தில் கட்ட முடியாது. அது இந்த தாற்பயம் தான், ரெண்டு ஏழுல தான் இருக்கும். அப்ப ஒவ்வொரு கிரகமும் இப்ப அவர் சொல்றப்ப அந்த ராகு அப்படிங்கிற ராகு கேதுக்கள் செயல்பாடுகள் எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னா மிதுனத்திலையும் தனுசுலையும் இருக்கும். தனுசு மிதுனத்தில் ராகு கேது இருப்பவர்கள் மீனத்திலையும் கன்னியிலும் கிரகம் இருந்துச்சுன்னா அந்த ராகு கேது வழியாக மிகப்பெரிய கொடுமையை சந்தித்துக் கொண்டிருப்பார்கள். உங்க ஜாதகத்தில் எடுத்து பாருங்க. ஏன்னா இப்ப கேது எதில் இருக்க? கன்னியில இருக்கு. அப்ப ஒவ்வொரு ராகு கேதுனுடைய மிட் பாயிண்ட்பாங்க ஆங்கிலத்தில். ராகு கேதுனுடைய மிட் பாயிண்ட்ல எந்த கிரகம் இருந்தாலும் அது ராகு கேதுனுடைய பிடியில் சிக்கிக்கொள்ளும், மீளவே முடியாது. இந்த பக்கம் கேதுவோட வந்துடும், அந்த பக்கம் ராகுவோட போயிடும். அதனாலதான் ராகு கேதுனுடைய நடுப்பகுதியில் எந்த கிரகமும் இருக்கக்கூடாது. அடுத்து, ஏன்னா நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா இந்த நட்சத்திரம் தான். சூரிய நட்சத்திரம் எங்க கணிதத்தில் எடுத்து பாருங்க. ஒன்னு என்பது உங்கள் கூட்டுத்தொகை. ஒன்று என்பது சூரியனாக இருக்குமா? அது ஒன்றுன்னு வந்தா மேன்மை உடையவர்கள். அதே இரண்டு சந்திரனாக வந்தால் அந்த மேன்மை மென்மையாக மாறிவிடும். மூன்றாம் இடம் குரு என்று சொல்லப்பட்டிருக்குது. மூன்றாம் இடம் குரு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்க அந்த குருவாக எடுத்துக்கோங்க. ஒரு காலகட்டத்துக்கு குமராசாமியம் படிக்கிறப்ப அது மாற்றுத்தன்மையாக வரும். அன்னைக்கு பேசிக்கலாம், குழப்ப வேண்டாம். உங்க பிரகாரமே மூன்று என்பது குரு.
ஐயா, எல்லாத்துக்கும் மார்க் ஜாதகம் ஐயா. ஒன்று மாறுதுன்னு சொல்லுங்க, சொல்லுங்க சார். எல்லாம் வாய்ப்பு எதிர்பார்த்துருக்கீங்க எல்லாம் தமிழ்
ஒரு கண்டிப்பா குமாரசாமி என்பது படிங்க. குமாரசாமி நூல் என்பது நிறைய இருக்கு, இப்ப கூட பார்த்துட்டு வந்தேன்.
தமிழ்நாடு அறிஞர்களுக்கு நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்க கற்றுக்க முடியும்.
மூன்று என்பது குருவாக வந்தா குரு தானே, அது என்னவாக மாறும் அப்படின்னா போதனையாக மாறும், சொல்லிக் கொடுப்பதாக மாறிவிடும். அடுத்து நாலுன்னு வந்துச்சுன்னா, நாலுன்னு வரப்ப அது ராகு, பகமை வேற்றுமையாக மாறிவிடும். நீங்க உங்க ஜாதகத்துல என்னைக்கு பிறந்தாங்கிறத மட்டும் எடுத்துக்கோங்க, அல்லது உங்க கூட்டுத்தொகை கூட எடுத்துக்கோங்க, அல்லது உங்க நம்பர் எங்கே போகிறதுன்னு எடுத்துக்கோங்க. அடுத்து ஐந்துன்னு வந்துச்சுன்னா புதன், தோழமை இளமைன்னு இருக்கும். என்னைக்குமே ஐந்தாம் நம்பருக்குள்ள இருந்துச்சுன்னா அவங்க பாருங்க என்னைக்கும் சிறுபிள்ளைத்தனமா விளையாடிட்டு இருப்பாங்க. ஐந்தாம் நம்பருக்காரனா கூட்டு போடக்கூடாதும்பாங்க. இதெல்லாம் நீங்க பார்த்துருக்கிறீங்களா இல்லையா தெரியாது. என்னைக்குமே ஐந்தாம் நம்பரை கூட்டா போடக்கூடாது. ஏன்னா அது இளமை, தோழமை. இளமை என்ன மொத ஐயா சொன்ன மாதிரி பழமொழிகள் பிரமாதமா வேலை செய்யும். சிறு பிள்ளைத்தனம் வெள்ளாமை வீட்டுக்கு வந்து சேராது. சிறு பிள்ளையோட கூட்டு போட்டீங்கன்னா, ஐந்தாம் நம்பரோட கூட்டு போட்டீங்கன்னா அந்த வெள்ளாமை வந்து சேராது. உங்க கூட்டாளிகளுடைய இளமை எடுத்து பாருங்க. அடுத்து ஆறு சுக்கிரன், இவர் ரசனையாக மாறிவிடுவார்கள். ஒவ்வொன்றும் ரசனையா மாறிடும். இளமையை ரசிப்பாங்க, பெண்களை ரசிப்பாங்க, ரசிக்கக்கூடிய தன்மை எங்கெங்கே இருக்கோ அத்தனையே மாறிடுவாங்க. அடுத்து ஏழு கேது. கேது என்னவா வேலை செய்யும் அப்படின்னா எல்லாத்தையும் சோதனையா மாத்திரும். உங்களை டச் பண்ணும், அதே நேரத்தில் பிரச்சனையை உருவாக்கும். அதான் ஏழு. ஏழில் கேது இருந்தால் அருமையான மனைவி, ஆனா ஒவ்வொரு முறையும் உங்களை டச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எடுத்து பாருங்க.
அதே எட்டு வந்தா சனி வேதனையை கொடுக்கும். அப்ப தமிழ்ல வார்த்தைகள் பாருங்க எவ்வளவு ஜாலமா உள்ள போட்டிருக்காங்கன்னு, எந்த இடத்துலயும் பாருங்க ஒவ்வொரு வார்த்தைகளுமே. அப்ப எட்டாம் இடம் நாம சொல்றோம் சனி வேதனை, ஆனால் அந்த வேதனை உங்களுக்கு ஒரு உயர்த்தி நீக்கும். எட்டில் சனி இருந்தால் அருமையா இருக்கும், தொழில் மூலமாக ஒரு நல்ல செயல்பாடுகளை செய்யும். ஏன்னா எட்டில் சனி இருந்தால் பத்தாம் இடத்தை அவரா பார்ப்பார், மூணாம் பார்வையா. அடுத்தது ஒன்பது செவ்வாய். ஏன்னா இது இப்படியே இருந்துட்டாதான் ஏன்னா உங்களுக்கும் பிரச்சனை இல்லை எனக்கும் பிரச்சனை இல்லை இந்த கணக்கு. செவ்வாய் என்பது ஒன்பதாம் இடம். ஒன்பதுல செவ்வாய் இருக்கிறவங்க பாருங்க சாதனையாளர்களாக இருப்பார்கள். உங்களுக்கே தெரியும் எதையோ ஒண்ணு சாதிச்சு காமிப்பாங்க. இந்த மாதிரி கிரக நிலை அல்லது உங்க கூட்டுத்தொகை, உங்க பிறந்த தேதி. ஐயா சொல்றப்ப தகப்பன் என்ன சொன்னாரு, எதிர்காலத்தில் அவர்களுக்கு நல்லா இருக்கும். எட்டுல சனி இருக்கிறவன் ஸ்டார்டிங்ல பிரச்சனையா இருக்கும், தசாபுத்தி மட்டும் வந்துருச்சு எங்கேயோ கொண்டு விட்டுடும். இதைத்தான் இதெல்லாம் நியூமராலஜின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது ஒரே ஒரு பக்கம் சும்மா ஒரு பத்து லைன் தான் கொடுத்துருப்பாங்க. எடுத்துட்டு திரும்பி பார்த்துட்டு இது என்னடா புரியல, நாம புரிய வைக்கிறது தான் நாம. அப்ப இந்த மாதிரி நாம அந்த எண்கணிதத்தோட சேர்ந்தோம், நட்சத்திரத்தோடையும் சேர்ந்தோம், பாவத்தோடையும் சேர்ந்தோம், கிரகத்தோடையும் சேர்ந்தோம் பலன் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு சக்சஸ் ஆகும். இதுல கூட பார்த்தீங்கன்னா எந்த பாரு எதுகை மோனையாகவும் இருக்கும், வார்த்தைகள் ஒண்ணுக்கு ஒண்ணு நல்லா இருக்கும். மேன்மை மென்மை, போதனை பகைமை, தோழமை ரசமை ரசனை, சோதனை வேதனை, சாதனை. அழகா சொல்லியிருக்கிறாங்க. அதை தமிழ் வார்த்தை அதெல்லாம். இந்த பக்கத்தை பார்த்துட்டு நேற்று ஒருத்தர் கேட்டாரு, ஐயா இது மட்டும் கொடுத்துருக்க என்ன அர்த்தம்னு. சரி ஒரு மேடை வரப்ப நான் பேசிக்கிறப்பா அப்படின்ட்டேன். அது இந்த வாய்ப்பு கொடுத்த ராஜா சங்கருக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றியினை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்வாய்ப்பினை இறைவன் என்று வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். மரியாதைக்குரிய ஜோதிட அன்பர்களே, குமாரசாமியம் என்று சொல்லக்கூடிய தமிழ் மொழியிலே இருக்கக்கூடிய மிகச்சிறந்த இலக்கண நூலாக விளங்கக்கூடிய, ஜோதிடத்தினுடைய இலக்கண நூலாக விளங்கக்கூடிய குமாரசாமியத்தை கசடர கற்று ஆமாமா, கசடர கற்று அதனை தெளிவாக நமக்கெல்லாம் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இவருடைய பேச்சை நான் பலமுறை கேட்டிருக்கின்றேன். கேட்டுட்டு நான் ஒரு பதிவு போடுவேன், கேட்டதை உறுதிப்படுத்திட்டேன், என்ன பண்ணிக்கங்க அப்படின்னு ஒரு பதிவு போட்டு இவருக்கு அன்றைய தினம் நட்சத்திர நாயகன் என்ற ஒரு பெயரை சூட்டி கையொலி எழுப்பியதற்கு நன்றி. இவர் உண்மையிலேயே நட்சத்திர நாயகன் தான் என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது மரியாதைக்குரிய பழனிசாமி அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிக்கின்றார்கள்.